அகஸ்துராயன் பிறப்பித்த குடிமதிப்பு சட்டம் தேவ செயலா, சாத்தானுடைய தூண்டுதலா? உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. சீரியா நாட்டிலே சிரேனியு என்பவன் தேசாதிபதியாய் இருந்தபோது இந்த முதலாம் குடிமதிப்பு உண்டாயிற்று. அந்தபடி குடிமதிப்பு எழுதப்படும்படிக்கு எல்லாரும் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போனார்கள். அப்பொழுது யோசேப்பும் தான் தாவீதின் வம்சத்தானும் குடும்பத்தானுமாய் இருந்தபடியினாலே தனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டு கர்ப்பவதியான மரியாளுடனே குடிமதிப்பு எழுதப்படும்படி கலிலேயா நாட்டிலுள்ள நாசரேத்திலிருந்து யூதேயா நாட்டிலுள்ள பெத்லகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு போனான். பெத்லகேமிலே அவர்கள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லாதிருந்தது. அதனால் அவள் தன் முதற்பேறான குமாரனை பெற்று பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாட்களில் இந்த முதலாம் குடிமதிப்பு, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான கட்டளை அகஸ்துராயனால் பிறப்பிக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தில் இரண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்றில் இஸ்ரவேலை தொகையிடும்படிக்கு ராஜாவாகிய தாவீது படைத்தளபதி யோவாப்புக்கும் ஜனத்தின் சேர்வைக்காரருக்கும் கட்டளையிட்டான். அது சாத்தானுடைய தூண்டுதல் என்று வேதம் சொல்கிறது. அதனால் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேல் மூண்டது. கொள்ளை நோயினால் எழுபதினாயிரம் பேர் செத்து போனார்கள். அந்த கணக்கெடுப்பு ஜனங்களுக்கு வேதனையை கொண்டு வந்தது. அது துக்க செய்தியாய் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அகஸ்துராயனால் பிறப்பிக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டத்தினால் தேவ சித்தம் நிறைவேறியது. எப்படி என்றால், மீகா ஐந்து இரண்டில், எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார், அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்துவானவர், அதாவது மேசியா, பெத்லகேமிலே பிறக்க வேண்டும். ஆனால் யோசேப்பு பெத்லகேம் ஊரானாயிருந்தும் கலிலேயாவிலுள்ள நாசரேத்திலே வசித்து வந்தான். மீகா தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படி இயேசு பெத்லகேமில் பிறக்க வேண்டுமானால் யோசேப்பு பெத்லகேமுக்கு வர வேண்டும். யோசேப்பு பெத்லகேமுக்கு வர வேண்டும் என்பதற்காகவே தேவன் அகஸ்துராயனால் இந்த குடிமதிப்பு சட்டத்தை பிறப்பிக்க செய்தார். ஒருவேளை மனிதர்கள் பார்வையில் இது தற்செயலாக தோன்றலாம், அகஸ்துராயன் தற்பெருமைக்காக இதை செய்திருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய பார்வையில் இது தீர்க்க தரிசன வசனம் நிறைவேறுதலுக்கான தேவ செயல் என்பது உண்மை. பிரியமானவர்களே, உங்களுக்கு சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், தாவீதின் காலத்தில் பிறப்பிக்கப்பட்ட கட்டளையின் முடிவு துக்க செய்தியாக முடிந்தது. அது சாத்தானுடைய தூண்டுதலாய் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் பிறப்பிக்கப்பட்ட சட்டத்தினால் உண்டான செய்தி எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிற நற்செய்தியாக அமைந்தது. இது தேவ செயல். எனவே தேவ பிள்ளைகள் பயப்படக்கூடாது. இந்த கடைசி காலத்திலும் அரசாங்கத்தால் பல சட்டங்கள் ஏற்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதை குறித்து நாம் கலங்கவோ பயப்படவோ வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவைகளால் நமக்கு நன்மை உண்டாகுமே அல்லாமல் தீமை வராது. கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு எதிராக இருப்பவன் யார்? விசுவாசியுங்கள் தேவ பிள்ளைகளே, மகிழ்ச்சியோடு கர்த்தர் பிறப்பின் பண்டிகையை கொண்டாடுங்கள். யெகோவா ஈரே, இயேசு பார்த்து கொள்வார். பயப்படாதீருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.